Welcome to Thanvika samayal.
இன்றைக்கி நம்ம வேர்க்கடலை வச்சு சிம்பிளான ஒரு துவையல் செய்யலாம். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதை செய்கிறதுக்கு நான் காய வச்ச கடலையை உடச்சி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அந்த கடலையை மட்டும் போட்டு வறுத்துடலாம். நல்ல கலர் மாதிரி வரும். அந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு தோலை எடுத்துடலாம். நல்லா அந்த மாதிரி நான் முறத்தில் போட்டு தோலெல்லாம் எடுத்துடுறேன். தோலை எடுத்து ஊதி எடுத்துட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூட 3 காஞ்ச மிளகாய், ஒரு துண்டு புளியை முன்னாடியே ஊற வச்சுட்டேன். ஊற வச்ச புளியையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு ஒரு ஸ்பூன் போல் சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துடணும். தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றி இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிக்கோங்க. இது வந்து சாப்பாட்டுக்காக. நான் இந்த சாப்பாடு எப்படி செய்கிறதுன்னு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். நார்மல் பச்சரிசி உப்பு போட்டு பொங்கிடுவோம். இது பட்டை சோறுன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். அதுக்கு மேலே இந்த துவையலை வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம மார்னிங் டிஃபனுக்கு செய்வோம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.